Mahanadhi சீரியல்ல நாளைய எபிசோட்ல சில முக்கியமான விஷயங்கள்லாம் நடக்க போகுதுங்க. ஆனா அது என்ன அப்படிங்கிறது இப்ப நம்மளால யூகிக்க முடியாத அளவுக்கு இருக்கு. நம்ம விஜய் வந்து பார்த்தீங்கன்னா, யமுனாவையும், நம்ம காவேரியும் அழைச்சுக்கிட்டு கோயிலுக்கு போறாங்க. ஏன்னா யமுனாவுக்கும், நம்ம நிவீனுக்கும் கல்யாணம் பண்ணி வைக்கிறேன் அப்படின்னு சொல்லி விஜய் சொல்லியிருக்காப்ல இல்லையா? காவேரிக்கு ஒரே சர்ப்ரைஸா இருக்கு. எதுக்காக இப்ப கோயிலுக்கு அழைச்சுக்கிட்டு வந்தீங்க? நேத்து வந்த கோயிலுக்கே அப்படிங்கிற மாதிரி கேட்கிறப்ப தான், நம்ம விஜயே நம்ம காவேரி கிட்ட உண்மைய சொல்றாரு. இந்த மாதிரி யமுனாவுக்கும், நிவீனுக்கும் கல்யாணம் இன்னைக்கு நடக்க போகுது அப்படிங்கிற உண்மைய நம்ம விஜய் சொல்றாப்ல. நம்ம காவேரிக்கு ரொம்பவுமே அதிர்ச்சியா இருக்கு. ஏன்னா யமுனாவுக்கும், நிவீனுக்கும் நடக்கிற கல்யாணத்த நிப்பாட்டுறதுக்கு தான் இந்த விஜய் முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கிறாப்ல அப்படின்னு காவேரி இதுநாள் வரைக்கும் நம்பிக்கிட்டு இருக்காங்க இல்லையா? ஆனா இப்ப nivin கண்டிப்பா வரப்போறதில்ல. ஏன்னா இந்த விஷயம் பசுபதிக்கு தெரிஞ்சு இந்த கல்யாணத்த நிப்பாட்ட சொல்லி raagini யும் சொல்ல, இப்ப பசுபதி நேரா நிவீனோட அப்பா, அம்மாவோட என்ட்ரி குடுக்குறாப்ல. ஸோ nivin வீட்டுக்கு. இப்ப nivin ஆல்ரெடி இந்த கல்யாணத்துல விருப்பம் இல்லாம இருக்கிறாப்ல. இப்ப நிவீனோட அப்பா, அம்மா வந்து என்ன செய்ய போறாங்க அப்படிங்கிறது தெரியல. ஸோ பிரச்சனை பெருசாக போகுது. இதையெல்லாம் நம்ம விஜய் எப்படி ஹேண்டில் பண்ணி யமுனாவுக்கும், விஜய்க்கும் கல்யாணம் பண்ணி வைக்க போறாரு அப்படிங்கிறதையும் பொறுத்திருந்து பார்க்கலாம்.